உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய் நான் rj Sha Sha செல்லக்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அரோரா வந்ததுக்கு அவங்களுடைய இன்டைரக்ட் வருமானம், பிரைஸ் மணி கிடையாது, இன்டைரக்ட் வருமானம் மட்டும் நாற்பது லட்சம்.
பின்ன என்ன வாரணம் ஆயிருமா?
இதனுடைய பின்னணி பத்தி இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். தமிழ்நாடு தான் இந்தியாவிலேயே அதிகமான டிவி ஹோம்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்டு. அந்த ஸ்டேட்ல அரோரா மாதிரியான பர்சன்ஸ் உள்ள போகும்போது ஜப்பானுக்கு ஏற்பட்ட நிலை, ஜப்பான்ல இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் இன்டைரக்டா பாதிக்கப்பட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை பத்தி இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். நார்மலா ஒரு நாட்டினுடைய ஜிடிபியை விட அரோரா மாதிரியான பர்சனுடைய ஒரு பிசினஸ் ஸ்ட்ராட்டஜி இருக்கு பாத்தீங்களா, அந்த ஸ்ட்ராட்டஜி வந்து ஒரு நாட்டினுடைய ஜிடிபியை விட அதிகமா இருக்கு. இது எல்லாத்தையும் பார்த்து முடிக்கும் போது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய டார்க் சீக்ரெட் வந்து புரிய வரும். ஒரு உலகத்துக்குள்ள போயிட்டு வந்த மாதிரி தோணும். இந்த வீடியோ மிக மிக முக்கியமான ஒரு வீடியோ. வீடியோவை ஃபுல்லா பார்த்துட்டு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும். அதுக்காக தான் இந்த வீடியோவே பண்ணேன். அதாவது உங்க வீட்டில் இருக்கீங்க, உங்க வீட்டில் தாத்தா பாட்டி பெரியம்மா பெரியப்பா எல்லாம் இருக்காங்க. உங்க வீட்டு ஹாலில் ஒரு ஒரு நிறைய பொம்மைகள் இருக்கு. அந்த பொம்மைகளை பார்ப்பீங்க, அப்படி போயிட்டு வரும்போது தொடச்சி வைப்பீங்க, அப்பப்போ குழந்தைகள் விளையாடும். அந்த மாதிரி ஒரு பொம்மை செட்டப் வந்து வச்சிருக்கீங்க. அந்த பொம்மை செட்டப்ல உங்களுக்கே தெரியாம ஒரு ஆபாச பொம்மையை கலந்து வச்சா எப்படி இருக்கும்? உங்க வீட்டு பக்கத்துல லைப்ரரி இருக்கு. அந்த லைப்ரரியில வந்து பாத்தீங்கன்னா நிறைய நல்ல புத்தகங்கள் இருக்கு. அந்த நல்ல புத்தகங்களுக்கு நடுவுல ஒரு பிட்டு புத்தகத்தை சொருகி வச்சா எப்படி இருக்கும்? ஷாக்கிங்கா இருக்குமா இல்லையா? அதே மாதிரி குழந்தைகள்லாம் வந்து இந்த டெக்ஸ்ட் புக்ல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா லேபிள் ஒட்டுவாங்க. அந்த லேபிள்ல சிங்கம், புலி, பொம்மை இதெல்லாம் இருக்கும். அதுல ஒரு கிளாமரான ஆக்ட்ரஸ் போட்டோ வச்சுட்டு அந்த புக்கை எடுத்துட்டு போய் ஸ்கூலுக்கு போனால் விடுவாங்களா? விடவே மாட்டாங்க, சம்மடி அடிப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்தியாவிலேயே அதிகமாக டிவி இருக்கக்கூடிய ஸ்டேட் எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தமிழ்நாட்டில் எண்பத்தி ஏழு சதவீதம் பேர்கிட்ட வந்து டிவி இருந்தது. அந்த சமயத்துல மற்ற ஸ்டேட்லலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாற்பத்தி ஏழு சதவீதம் தான் ஆவரேஜாவே டிவி வச்சிருந்தாங்க. ஆனால் அப்பவே தமிழ்நாட்டில் எண்பத்தி ஏழு சதவீதம் டிவி இருந்தது. அது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தொண்ணூத்தி ஐந்து சதவீதமா மாறிச்சு. அப்ப இன்னைக்கு எவ்வளவு இருக்குன்னு பாத்துக்கோங்க. அந்த மாதிரி இந்தியாவிலேயே அதிகமாக டிவி வைத்திருக்கக்கூடிய ஒரு மாநிலத்துல டிவி ஷோல மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் அரோராவை கொண்டு வந்தது எந்த அளவுக்கு நியாயம்? இப்ப எல்லாரோட ஃபோக்கஸும் பிக் பாஸ்ல திவாகர் மேலதான் வந்து இருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில நிறைய பேர் கண்டுக்காத ஒரு விஷயம் அரோரா உள்ள போனது. அதை பத்தி யாரும் பெருசா பேசவே இல்லை. ஆனா அதை பத்தி தான் பெருசா பேசணும். மேபி சேனல் வந்து எல்லாரோட ஃபோக்கஸும் திவாகர் மேல இருக்கு, அகோரி மேல இருக்கு, இதை கண்டுக்க மாட்டாங்கன்னு நினைச்சாங்களா இல்லையான்னு தெரியல. ஆனா நம்ம பேச வேண்டியது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இப்ப அரோரா அப்படின்றவங்க அவங்களுடைய சேலரி வந்து நீங்க இன்ஸ்டாகிராம்ல அது அவங்களுடைய பிஸ்னஸ் மாடல் வந்து எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இண்டிவிஜுவல் ஃபோட்டோஸ் வந்து நீங்க பா பார்க்கலாம். அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் போனீங்கன்னா அது எல்லாத்துக்கும் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணணும். உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சிருக்கும். ஸோ இன்ஸ்டாகிராம்ல அந்த படங்களை பார்ப்பதற்கு, அவர்களுடைய அந்த ஒரு சில புகைப்படங்களை பார்ப்பதற்கு ஒருத்தவர் நானூறு ரூபாய் கட்டணும். சப்ஸ்கிரிப்ஷன் நானூறு ரூபாய். ஏற்கனவே அவங்களுக்கு ஒரு ஆயிரத்தி அறநூறு பேர்கிட்ட சப்ஸ்கிரிப்ஷன் இருந்தது. அதன் மூலமா மாசம் ஆறரை லட்சம் ரூபாய் கிட்ட சம்பாரிச்சுட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் பிக் பாஸ்ல நூறு நூறு பேர் சப்ஸ்கிரிப்ஷன் இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு. இந்த இன்க்ரீஸ் வந்து ஆயிட்டு இருந்தா நூறு நாள் அவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மாசம் நாற்பது லட்சம் ரூபாய் மந்த்லி இன்கம் வர்ற மாதிரி பிக் பாஸே ஒரு வேலையை வந்து பண்ணி விடுது. இது என்ன மாதிரி வேலை அப்படின்றத நீங்களே அனலைஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. இதை ஏன் வந்து நார்மலைஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, இது ஒரு மிகப்பெரிய கோடிகளை கொட்டக்கூடிய ஒரு பிஸ்னஸ். முன்னாடி வந்து அதை வந்து அவங்க ஒரு சோசியல் மீடியால பண்ணிட்டு இருந்தாங்க. சோசியல் மீடியால பதினெட்டு வயசுக்கு மேல இருக்கிறவங்க பாக்குறாங்க, அதெல்லாம் வந்து ஒரு வெர்ஷன். அப்படிப்பட்ட சூழ்நிலையில இப்போ மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலே கொண்டு வந்திருக்காங்க. இப்படி கொண்டு வந்ததன் மூலமாக இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில் இந்த பிஸ்னஸ் பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நார்த் இந்தியாவில் நிறைய பெண்கள் வந்து ரெடியா இருக்காங்க. நீங்க நிறைய ஆப் வந்து பார்த்துருப்பீங்க, நிறைய வெப்சைட் வந்து பார்த்துருப்பீங்க, யூடியூப்லேயே கூட வரும். உங்களுக்கு பேசணும்னு ஆசையா இருக்கா, நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆன்ட்டி வந்து கிளாமரான புடவையெல்லாம் கட்டிட்டு வந்து நிற்பாங்க. அந்த மாதிரி ஆப்ஸ்லாம் வந்து வரும், ஒரு சில வெப்சைட் வந்து வரும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை தமிழ்நாட்டில் பண்றதுக்கு பெண்கள் வந்து குறைவா இருக்காங்க. இன்னைக்கு வந்து நீங்க ஒரு பொண்ணை ரெஃபர் பண்ணீங்கன்னா அதன் மூலியமா இந்த மாதிரி போட்டோ போடுறது இன்ஸ்டாகிராம்ல, இந்த மாதிரி சேட் பண்றது, இந்த மாதிரி ஆப்ல நைட்ல பசங்களோட பேசுறது, இந்த மாதிரியான வேலைகளுக்கு நீங்க ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு லட்சங்கள்ல சம்பளம், உங்களுக்கு நிறைய காசு கிடைக்கும், கார் கிடைக்கும், வீடு கிடைக்கும் அப்படின்னு சொன்னாலும் கூட இங்க தமிழ்நாட்டில் அந்த விஷயங்களை பண்றதுக்கான பெண்கள் அப்படின்றவங்க குறைவா இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு சில ஏஜென்சி என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி பெண்களை அவங்கள வந்து இப்படி சம்பாதிக்கிறது அப்படின்றது மட்டும் இல்லாம அவங்கள ஒரு சில பிராண்டா உருவாக்குறாங்க. உதாரணத்துக்கு ரீசெண்டா கூட தமிழ்வாணி அப்படின்ற ஒரு பொண்ணு ஏ டு பி நந்தா அவர்கள் கூட பேசியிருந்தாங்க. மிஸ்டர் கே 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 கூட பேசியிருந்தார். என்ன பேசியிருந்தாரு அப்படின்னா, தமிழ்வாணி அப்படின்ற அந்த பொண்ணு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெப்சைட்ல ஒரு சில டாட் காம்ஸ்ல இல்லீகலா ஆபாசமான வீடியோஸ், அப்புறம் லைவ்ல வந்து சேட் பண்றது, ஒரு சில ஆபாசமான போட்டோஸ், இதை வந்து சப்ஸ்கிரிப்ஷன் மாடல், அதுக்கு நீங்க முந்நூறுரூவா கொடுக்கணும், நானூறுரூவா கொடுக்கணும், அதை ஏகப்பட்ட பேர் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி இருந்தாங்க. ஸோ அவங்கள என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு சில ஏஜென்சி அவங்கள வந்து ப்ரொமோட் பண்றது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சட்ட ரீதியாக பிரச்சனை வந்தாலும் நாங்கள் பார்த்துப்போம், இதில் நீங்கள் சம்பாதிக்கிறதுல ஒரு பர்சன்டேஜ் எங்களுக்கு தரணும், உங்களை நாங்கள் பிராண்ட் ஆக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு ஸ்கூலுக்கு வந்து கெஸ்ட்டாக கூட்டிகிட்டு போனாங்க. ஸ்கூலுக்கு கெஸ்ட்டாக போனது வெளியே வந்துருச்சு. ஸ்கூலில் போய் இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு அவங்க என்ன பேசியிருப்பாங்க அப்படின்னா, சுதந்திர நாட்டில் என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்லாம் பேசியிருப்பாங்க. அப்போ அந்த இருக்கிற ஸ்டூடெண்ட்டு போய் இவங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராமில் தமிழ்வாணி அப்படின்னு சொல்லிட்டு தேடி பார்த்தாங்க அப்படின்னா என்ன நடக்கும்? டீனேஜ் பசங்க தெரியாத வயசுல சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ தமிழ்வாணி அப்படின்ற ஒரு கேரக்டர் பிராண்டாக மாற்றுறாங்க. அவங்கள வந்து இப்போ ஹாட் ஸ்டாரில் ஆஃபீஸ்னு ஒரு வெப் சீரிஸில் நடிக்கிறாங்க. இப்போ அரோரா அப்படின்ற ஒரு கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் இந்த மாதிரி சப்ஸ்கிரிப்ஷன் மெத்தடில் ஒரு புகைப்படங்களை வித்துட்டு இருந்த ஒரு பொண்ணு, அவங்க வந்து இப்போ பிக் பாஸ்க்குள்ள போறாங்க அப்படிங்கும் போது இதெல்லாம் நார்மலைஸ் ஆக ஆரம்பிச்சிடும். நார்மலைஸ் ஆகிறத மட்டும் இல்லாம இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய பெண்கள் நிறைய பேர் வந்து ஏன் இதை பண்ணக்கூடாது, நமக்கு தான் வந்து விஜய் டிவியில வந்து பிக் பாஸ் கூட்டிட்டு போறாங்க, ஒரு வெப் சீரிஸ் கிடைக்குது, அப்போ ஏதாவது டிவி ஷோவுக்கு ஹோஸ்ட் ஆகலாம், இல்லை சீரியல் பண்ணலாம், அதோட சேர்த்து இதையும் பண்ணலாம், இதை பண்ணும்போது நமக்கு காசும் கிடைக்குது, அதே நேரத்தில் சமூகத்தில் இப்படி ஒரு அந்தஸ்தும் கிடைக்குதே, ஏன் நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிஸ்னஸ் மாடலை நார்மலைஸ் பண்றதுக்கான ஒரு முயற்சி மாதிரி தெரியுது. இதை பத்தி ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு சில விஷயங்கள் வந்து ரொம்ப ஷாக்கிங்காக இருந்ததுங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த ஆபாச படங்களை பார்க்கறது மூலியமா உலக அளவுல வருஷம் வருஷம் எவ்வளவு சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நூறு பில்லியன் டாலர்ஸ் வந்து சம்பாதிக்கிறாங்க. இது ஒவ்வொரு வருஷமும் குறையாம இந்த அமௌண்ட் வந்து வந்திருக்கு. இந்த நூறு பில்லியன் டாலர் அப்படின்றது ஒரு சில நாடுகளுடைய ஜிடிபியை விட அதிகம். அப்ப வெறும் ஆபாச படங்களை பார்க்கறது மட்டும் இல்லாம இதை வச்சு ஒரு சில பிசினஸ் ஐடியாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வெஸ்டர்ன் கண்ட்ரியில ஒரு சில ஐடியாஸ்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அந்த மாதிரி ஐடியாஸ் ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ் வந்து சொல்றேன். அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்தியாவில கொண்டு வர முடியல. ஆனா இந்தியா அப்படின்றது நூறு கோடிக்கு மேல இருக்கக்கூடிய மக்கள் தொகை கொண்ட நாடு. அப்ப அங்க இந்த ஆபாசம், இந்த காமம் அப்படின்ற விஷயங்களை வச்சு எப்படி பிசினஸ் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அதுல ஒரு சில விஷயங்கள் கொண்டு வந்தாங்க. நான் ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ் சொல்றேன், வெஸ்டர்ன் கண்ட்ரில இந்த பிசினஸ் வந்து எப்படி செயல்படுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆபாச படங்களை பார்க்கறது அதுல ஹண்ட்ரட் பில்லியன் டாலர்ஸ்ன்றது ஒரு பிசினஸ், அதை கொஞ்சம் ஓரமா வைங்க. இன்னும் ஒரு சில ஏரியாக்கள்லாம் இருக்கு. ஒரு ஆக்ட்ரஸ், அவங்க வந்து பெருசா படங்கள் நிறையா நடிச்சு ஹிட் படம்லாம் நடிக்கல. அவங்களோட பேர் வந்து சிட்னி ஸ்வீனி. ஸோ அவங்க வந்து ரொம்ப கிளாமரா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து யங்ஸ்டர்ஸ் மத்தியில் நிறைய ஃபாலோவர்ஸ் வந்து சோசியல் மீடியால இருந்தாங்க. அவங்கள வச்சு எப்படி பிஸ்னஸ் வந்து பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய அவங்க குளிச்சிருப்பாங்கல்ல, அவங்களுடைய பாத் வாட்டர் இருக்குல்ல, அந்த குளியல் நீரை வச்சு சோப்பு உருவாக்குனாங்க. அந்த சோப்பை வந்து மார்க்கெட்ல பிஸ்னஸ் பண்ணாங்க. ஒரே வாரத்துல ஒரு சோப்பு எட்டு டாலர்னு வித்தாங்க. எட்டு டாலர்னா அறுநூத்தி நாற்பது ரூபாய் கிட்ட. ஒரே வாரத்துல ஐயாயிரம் சோப்பு கிட்ட வித்துச்சு. அதுக்கப்புறம் இன்னைக்கு அந்த சோப்பினுடைய ரேட் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரம் டாலர்னு போட்டிருக்காங்க. ஆயிரம் டாலர்னா அரௌண்ட் இன்னைக்கு ரேட்டுக்கு எண்பத்தையாயிரம் ரூபாய். அப்படி இருந்தாலும் அந்த சோப்பை வாங்குறதுக்கு நிறைய ஆண்கள் உலகத்துல ரெடியா இருக்காங்க. இவங்களாவது அந்த பாத் வாட்டரை வச்சு சோப்பு பண்ணி வித்தாங்க. இன்னொருத்தவங்க இருக்காங்க, பெல்லி டெல்பின் அப்படின்றவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்க வந்து தன்னுடைய பாத் வாட்டர் இருக்கு பார்த்தீங்கன்னா, அதை சின்னதாக ஒரு பாட்டில் அடைச்சி வித்தாங்க. அதையும் வாங்கி நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க. ஒரு சில யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து குடிக்கவே செஞ்சாங்க. அந்த பிஸ்னஸும் வந்து பெரிய அளவில் போச்சு. ஒரு சின்ன பாட்டில் வந்து முப்பது டாலர்னு அப்படின்னு இருக்கும்.
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
அதே மாதிரி காலையில் எந்திரிச்சோடனே நம்ம வாயில வர்ற காற்று எவ்வளோ கேவலமாக இருக்கும், ஆ அதை மோந்து பார்க்கவே முடியாது. நமக்கு கூட இருக்கிறவங்க ஃபூ அப்படின்னாலே வந்து தெரிச்சு ஓடுவோம். அந்த மாதிரி சூழ்நிலையில இந்த காற்று இருக்கு பார்த்தீங்களா, இந்த காற்றை பாக்கெட்ல போட்டு வித்த பெண்கள்லாம் இருக்காங்க.
வாரம் வாரம் ஐயாயிரம் டாலர் சம்பாதிக்கிறாங்க. ஐயா இது மட்டும் இல்லாமல் ஸ்வெட்ஸ்மன்லாம் விற்று சம்பாரிச்சவங்கலாம் இருக்காங்க. இவங்க எல்லாமே வந்து சோசியல் மீடியாவில் ஒரு ஃபாலோவர்ஸை கிரியேட் பண்ணி அதன் மூலியமா சம்பாதிக்கிறது. ஒரு வெப்சைட்டே இருக்கு, கால் பாதங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பாதங்களுடைய ஃபோட்டோஸை பொண்ணுங்க எடுத்து போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த ஃபோட்டோஸை வச்சு பிஸ்னஸ் பண்ணுறது. இந்த மாதிரியான விஷயங்களை இந்தியாவில் ஒரு நூறு கோடிக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் நம்ம அதை கொண்டு வந்தோம் அப்படின்னா ஒரு பெரிய பிஸ்னஸ் ஆக்கி சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ இந்தியாவில் இதெல்லாம் கொண்டு வர முடியல. அப்படி கொண்டு வராமல் இருக்கும்போது தான் அந்த நட்பு அப்பெல்லாம் கொண்டு வந்தாங்க. பெண்கள் பெண்கள் சேட் பண்ணுறது, பெண்கள் பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து அவங்களுடைய ஃபோட்டோஸ் போடுவாங்க, வீடியோஸ் போடுவாங்க, அதுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் மாடலை கொண்டு வருவாங்க. அந்த விஷயம் இந்தியாவில் ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் சவுத் இந்தியாவில் தமிழ்நாட்டில இருந்து பெண்கள் வரலை அப்படிங்கும் போது அவங்களை இழுக்கிறதுக்கான ஒரு வலையாக தான் நான் அந்த விஷயத்தையே வந்து பார்க்குறேன். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த ஏஐ கேர்ள் ஃப்ரெண்ட் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து வர ஆரம்பிச்சது. இந்த ஏஐ கேர்ள் ஃப்ரெண்ட் என்ன அப்படின்னா, ஏஐ அப்படின்றது ஒரு கம்ப்யூட்டர் ஒரு ப்ரோக்ராம் இல்லையா? அந்த கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமோட நீங்கள் அது பொண்ணா நினச்சி பசங்கள்லாம் ஃப்ளர்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு தெரியும் அது ஏஐ பொண்ணு தான்னு தெரியும், இருந்தாலும் ஃப்ளர்ட் பண்ணுவாங்க. அந்த பொண்ணு இவங்ககிட்ட ஃப்ளர்ட் பண்ணும், சேட் பண்ணும், பேசும். இந்த மாதிரி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இதன் மூலியமா உலகளவில் சம்பாதிச்சது ஆறாயிரம் கோடி. இந்த A I girl friend concept, night நேரத்தில் சேட் பண்ணுறது பேசுறது அப்படின்ற கான்செப்ட் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல இருபத்தையாயிரம் கோடியா மாறும்னு சொல்றாங்க. ஸோ இது ஒரு பெரிய பிஸ்னஸ் மாடல். ஏஐ கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமிங்கோடைய பசங்க இப்படி பேசுறாங்க, இப்படி சேட் பண்றாங்க அப்படின்னா, இதுவே உண்மையான பெண் பேசுனா, ஒரு உண்மையான பெண் வந்து தன்னுடைய புகைப்படங்களை சப்ஸ்கிரிப்ஷனுக்கு வித்தா எப்படி இருக்கும், அது இந்தியா மாதிரியான கண்ட்ரிகளில் பண்ணா எவ்வளோ காசு சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாட்டுல இருந்து நிறைய ஏஜென்சிஸ் வந்து இதை ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி ஒர்க் பண்ணும்போது சவுத் இந்தியாவையும் டார்கெட் கொண்டு வர்றாங்க. ஏன்னா இங்கே வந்து டிவி ஹோம்ஸ் அதிகம், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி க்ரௌட் அதிகம் இந்தியாவில். அப்போ இவங்களையும் வந்து சேனலைஸ் பண்ணோம் அப்படின்னா இன்னும் நிறையா இந்த காமத்தை வைத்து சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இதற்கான வேலைகளை ஒரு சில வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய ஏஜென்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதை அதை வந்து நார்மலைஸ் பண்ணுறாங்க அப்படின்னு வந்து தோணுது. ஸோ இந்த மாதிரி கேரக்டர்ஸை நார்மலைஸ் பண்ணும்போது இது என்ன ஆகும் அப்படின்னா ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு இது நார்மல் ஆயிரும். இன்னும் உங்களுக்கு புரிய மாதிரி சொல்கிறேன். அதாவது முன்னாடியெல்லாம் வந்து சூதாட்டம் அப்படின்றது வந்து சூதாட்டம் பண்ணால் போலீஸ் பிடிச்சிட்டு போயிடும், ஜெயிலில் தூக்கி போட்டுரும் அப்படின்ற மாதிரிலாம் இருந்துச்சு. சூதாட்டம்ன்றது இன்னைக்கு ஆன்லைனில் வரும்போது என்னாச்சு, கிரிக்கெட் பிளேயரே வச்சு ப்ரொமோட் பண்ணாங்க. என்ன சொல்லுவாங்க, லெவன் பிளேயர்ஸ் நீ யாருன்னு ப்ரெடிக்ட் பண்ணு, உனக்கு காசு கிடைக்கும், ஐம்பது ரூபா போடு, எழுபது ரூபா கிடைக்கும், எண்பது ரூபா கிடைக்கும், என்ன ரன்னு ப்ரெடிக்ட் பண்ணு. ஸோ பெட்டிங் அப்படின்ற ஒரு விஷயத்தை நார்மலைஸ் பண்ணி, இது பெட்டிங் கிடையாதுங்க, லெவன் பிளேயரை செலக்ட் பண்ணுறது, என்ன ஸ்கோருன்னு செலக்ட் பண்ணுறது, இது எல்லாமே வந்து லீகல், இது வந்து கேம் ஆஃப் ஸ்கில் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் கிரிக்கெட் பார்ப்பேன், கிரிக்கெட்டில் எல்லா மேட்சும் பார்ப்பேன். ஆனால் இது வந்து இந்த மாதிரி பெட்டிங் அப்படின்ற ஒரு விஷயம் லீகல் கிடையாது, இது நம்மளை அடிக்ட் பண்ணிடும் அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டு அதெல்லாம் பண்ண மாட்டேன். ஆனால் கிரிக்கெட் மேட்ச் பார்ப்பேன்.
ஸோ இப்போ கிரிக்கெட் பிளேயரே வச்சு தோனியிலேருந்து விராட் கோலியிலேருந்து ஹர்பஜன்லாம் என்ன சொல்றாருன்னா, கிரிக்கெட் பிளேயர் ஆகலைன்னா நான் இந்த ஆப்பில் பெட்டிங் பண்ணிட்டே ஜாலியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொமோட் பண்ணுறாரு. அப்போ யங்ஸ்டர்ஸ் மத்தியில் இது சூதாட்டம் கிடையாது, இது வந்து ஒரு ஆப்பு, ஜாலியாக வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸோட கேம் ஆடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ண வச்சுட்டாங்க. ஐபிஎல்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணால் நிறைய பேர் இன்னைக்கு லெவன் யாரை போட போற அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து பண்ணுறது அப்படின்றது இன்னைக்கு ஒரு நார்மலைஸ் ஆக்கப்பட்டது. அதே மாதிரி சிகரெட் அப்படின்ற ஒரு விஷயத்த நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோரில் என்ன சொன்னாங்கன்னா, சிகரெட்னால கேன்சர் வருது, அதனால அந்த அதை வந்து யாருமே ஆட் பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதை விளம்பரப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லும் போது மேல்பாரோ அப்படின்ற கம்பெனி என்ன பண்ணாங்கன்னா, மேல்பரோ மேன் அப்படின்னு ஒருத்தவரை ப்ரொமோட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அவர் ரொம்ப ஜெய்ஜாண்டிக்காக இருப்பார், அவர் குதிரை ஓட்டுவார், ஜிம்முக்கு போவார், ஃபிட்டாக இருப்பார். அந்த பர்சனை காட்டுவாங்க, அழகாக காட்டுவாங்க, சூப்பராக இருப்பாங்க. அவர் வந்து சிகரெட் வாங்குங்கன்னு சொல்ல மாட்டார், அவர் வந்து சிகரெட்டை விற்க மாட்டார். சிகரெட்டை விற்கிறதுக்கு ஆட் எடுத்தால் தானே தப்பு, நாங்கள் மேல்பரோ மேனை வந்து நாங்கள் ப்ரொமோட் பண்ணுறோம், அவரை பெருசாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை பெருசாக்கிட்டு கடைசி அவர் தம்மு வச்சிருப்பார் கையில். ஸோ மேல்பரோ மேன் மூலியமா சிகரெட்டை இன்டைரக்டாக ப்ரொமோட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சிகரெட் அடிக்கிற ஹீரோஸ் வந்து நிறைய பேர் அடிக்கும் போது சிகரெட் அடிக்கிறதுன்றது கூல் அப்படின்னு சொல்லிட்டு மாற ஆரம்பிச்சுது. இன்னைக்கு உலகத்திலேயே அதிகமாக பிஸ்னஸ் ஆகிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சிகரெட் தான். இன்னைக்கு எந்த விளம்பரமும் கிடையாது சிகரெட்டுக்கு, ஆனாலும் இன்னைக்கு உலக அளவில் அதிகமாக விற்பனை ஆகிறதுன்றது சிகரெட் தான். அதே மாதிரி இந்த ஆபாசம் அப்படின்ற ஒரு விஷயத்த நார்மலைஸ் பண்ணோம் அப்படின்னா இதன் மூலியமா நான் சொன்னேன் பார்த்தீங்களா, கோடிகள்ல வருமானத்தை பெற முடியும். இது ஒரு பக்கம் வந்து ஒரு ஃபன் எலமெண்ட்டா ஜாலியா இது பண்றதுல என்ன தப்பு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் எல்லாரையும் பத்துல எட்டு பேரை ஏழு பேரை நுகர்வோர் ஆக்குறதுக்கான இது ஒரு மெத்தடு தான், ஒரு இன்டைரக்ட் மெத்தடு தான். அந்த வேலை தான் வந்து நடந்துட்டு இருக்கு. நீங்க வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா அக்கா அப்படின்ற டேர்ம் வச்சு இவங்களை நார்மலைஸ் பண்ணாங்க. ஒரு அஞ்சு பேர் இருந்தாங்க, ஒருத்தவங்களை ஜிம் அக்கா, பக்தி அக்கா, டெய்லர் அக்கா, இப்படி அக்கா அக்கா அப்படின்னு சொல்லிட்டு பலூன் அக்காவையும் அக்கான்ற கேட்டகரி கீழே கொண்டு வந்தாங்க. எனக்கு ஃபர்ஸ்ட் வந்து அக்கான்னு சொல்லிட்டு பசங்க தான் சொல்றாங்க போல, அவங்க வந்து இப்படி இதை சொல்லி வந்து இது புரியாம பண்றாங்க, அக்கான்ற கான்செப்ட் என்ன, அக்கான்ற ரிலேஷன்ஷிப் என்ன மாதிரி ரிலேஷன்ஷிப்பு, இதை போய் இவங்களோட சேர்த்து பண்றாங்களே, பசங்க தப்பா பண்றாங்கன்னு நினைச்சேன். ஆனா இதை பிராண்டா பொசிஷனிங் பண்ணியிருக்காங்க. இதை பத்தி விசாரிக்கும் போது தான் தெரிய வருது, இப்ப சூப்பர் ஸ்டார் அப்படின்ற ஒருத்தவருக்கு பட்டம் கொடுத்தது வந்து கலைப்புலி எஸ் தானு அப்படின்றவர். அவர் பெரிய ஸ்டாரு, செம்மையா பர்ஃபார்ம் பண்றாரு, ஆக்ஷன் பண்றாரு, காமெடி பண்றாரு, அவர் வந்தாலே தேட்டர் க்ரௌடு வருது. அப்ப ஒரு ப்ரொடியூசர் என்ன பண்றாருன்னா சூப்பர் ஸ்டார்னு ஒரு பட்டம் கொடுக்குறாரு. அந்த பட்டத்தை அவர் தான் கொடுத்தாரு. அவர் ப்ரொடியூசர் கொடுக்கும்போது அந்த பட்டம் நாளடைவில் என்ன ஆகுதுன்னா மக்களும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, super star super star super ஸ்டார்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஸோ சூப்பர் ஸ்டார்ன்ற பிராண்டை உருவாக்குனது ஒரு ப்ரொடியூசர். அதை வச்சு பிஸ்னஸ் பண்றதுக்காக அவர் ஒரு பிராண்டை உருவாக்குனாரு. அதன் மூலியமா நிறைய ப்ரொடியூசர் சம்பாரிச்சாங்க, தேட்டருக்காரங்க சம்பாரிச்சாங்க. அது ஒரு பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி. மக்கள் செல்வன் அப்படின்னு சொல்லிட்டு சீனு ராமசாமின்னு ஒரு டேரக்டர் கொடுக்குறாரு, அவர் கொடுத்த பட்டம் தான். அதுக்கப்புறம் எல்லாரும் மக்கள் செல்வன் மக்கள் செல்வன் கூப்பிட ஆரம்பிச்சாங்க. மக்கள் செல்வன் சொன்னாலே உங்களுக்கு விஜய் சேதுபதி தான் ஞாபகம் வரும். அதே மாதிரி அக்கான்ற ஒரு கேட்டகரி கீழே இவங்களை கொண்டு வந்து நார்மலைஸ் பண்ணாங்க. அந்த விஷயம் அன்னைக்கு புரியல, இன்னைக்கு புரியுது. ஸோ இப்போ அரோரா மாதிரியான பர்சனை அக்கா அப்படின்னு சொல்லி நார்மலைஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு உங்க வீட்டு டிவிக்குள்ள கூட வர வச்சிருக்கிறாங்க.
இது எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து vijay tv மூலியமா சிவகார்த்திகேயன் வந்திருக்காரு, ரோபோ சங்கர் வந்திருக்காரு, சந்தானம் வந்திருக்காரு, அதெல்லாம் நம்ம பாராட்டி பேசியிருக்கோம். vijay tv நிறைய பிராண்டை உருவாக்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெருமையா பேசியிருக்கோம். சன் டிவி வந்து சன் டிவி தான் பெரிய பிராண்டு. அங்க இருந்து அங்க வரக்கூடிய ஆர்டிஸ்ட் வந்து பெரிய அளவுல பிராண்டா தெரிய மாட்டாங்க. ஒரு சில பெப்சி உமா உருவாகிருக்கலாம், பிரஜின் ஆனந்த கண்ணன் ஒரு சில நேரங்களில் உருவாக்கியிருக்கலாம். ஆனால் சன் டிவி தான் பெருசாக தெரியும். ஆனால் vijay tv அப்படின்றவங்க யாரு அப்படின்னா நிறைய பிராண்டை உருவாக்குவாங்க. எஸ்கே மாதிரி, சந்தானம் மாதிரி, ரோபோ சங்கர் மாதிரி, வடிவேல் பாலாஜி மாதிரி, நிறைய ராமர் மாதிரி நிறைய பிராண்டை உருவாக்குவாங்க. அந்த பிராண்டை உருவாக்கக்கூடிய vijay tv அரோராவை கொண்டு வந்திருக்காங்களே, அதுதான் மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. இது சரியில்லைன்னு தோணுச்சு, இது மிகப்பெரிய தவறுன்னு தோணுச்சு. ஜப்பான்ல நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து இந்த ஏஐ கேர்ள் ஃப்ரெண்டோட பேசுறது, இந்த மாதிரி சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி பொண்ணுங்களோட ஆபாச படத்தை பார்க்கறது, அவங்களோட பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு இருந்ததன் காரணமாக அங்க இருந்த யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து குடும்ப வாழ்க்கையே பிடிக்காம போயிருச்சு, சலிப்பு தட்டிருச்சு. அதனால மிகப்பெரிய பொருளாதாரத்திலே பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டுச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது அதுல ஒரு சில விஷயத்தை பேன் பண்ணாங்க, தடை பண்ணாங்க ஜப்பான்ல. ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலையில இப்போ இந்த மாதிரியான கேரக்டர்ஸை நார்மலைஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா, இப்போ இந்த தடவை அரோரா பெரிய ஹிட் ஆயிட்டாங்கன்னா அடுத்த வருஷம் ரெண்டு பேரை உள்ள அனுப்புவாங்க. ஸோ அந்த ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்கன்னா இன்ஸ்டாகிராமில் இந்த மாதிரி சப்ஸ்கிரிப்ஷன் மாடலுக்கு உள்ளே வருவாங்க. ஸோ நம்மளால் டிவிக்கு போக முடியும், சீரியல் பண்ண முடியும், வெப் சீரிஸ் பண்ண முடியும், அதோட சேர்த்து காரு வீடுன்னு நல்லா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனநிலையை பெண்கள் மத்தியில் உருவாக்குவாங்க. இது பார்க்கறது வந்து சில் தான், கூல் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த காமனாக எல்லா ஃப்ரெண்ட்ஸ்குள்ளேயும் எப்படி வந்து ஐபிஎல் அப்போ லெவன் செலக்ட் பண்ணுறாங்களோ அதே மாதிரி இந்த விஷயமும் கேஷுவலாக மாறும். இதை ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினச்சேன். இதை வந்து பேன் பண்ண முடியுமா, தடுக்க முடியுமா அப்படின்றது தெரில. இப்படி ஒன்று இருக்கு அப்படின்றத அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும்னு நினச்சேன். இது நான் சின்ன சேனல், என்னோட சேனலில் ஒரு ஒரு லட்சம் பேர் பார்க்கலாம், ரெண்டு லட்சம் பேர் பார்க்கலாம். இதை நான் மட்டும் பேசினா பத்தாது, நிறைய பேர் பேசணும். பெரிய பெரிய நியூஸ் சேனல்ஸ் இதை பற்றி பேசுனாங்கன்னா தான் ஃப்யூச்சரில் மற்ற சேனல்ஸ் இதை நார்மலைஸ் பண்ணாமல் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறையா பேருக்கு அவேர்னஸாக போய் சேரும். நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணோடையோ பையனோடையோ திருநங்கையினுடைய வாழ்க்கையில் ஒரு சின்ன ஐ ஓப்பனிங்காவது விளங்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுடைய ஒப்பீனியன் என்னன்றதை கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.